ஏஜிஎஸ் தயாரிப்புல தளபதி நடிப்புல கடந்த செப்டம்பர் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆன கோட் படம் ஃபர்ஸ்ட் வாரத்துல 4 நாட்கள்ல 288 கோடி ரூபாய் வசூல் பண்ணி உலக அளவுல வசூல் வேட்டையாடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலைமையில ரெண்டாவது வாரத்துல கோட் படம் எவ்வளவு வசூல் பண்ணியிருக்கு அப்படின்ட்டு ஒரு அன்அபிஷியலான அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். கோட் படம் ரிலீஸ் ஆகி 10 நாட்களுக்கு மேல ஆயிடுச்சு. இந்த படம் ரிலீஸ் ஆன ஃபர்ஸ்ட் 4 நாட்கள்ல 288 கோடி ரூபாய் வசூல் பண்ணியிருக்கு அப்படின்ட்டு இந்த படத்தோட தயாரிப்பு நிறுவனமான ஏஜிஎஸ் வந்து ஒரு அபிஷியல் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. சுமார் 400 கோடி பட்ஜெட்ல ஏஜிஎஸ் நிறுவனம் கோட் படத்தை தயாரிச்சிருக்காங்க. இதுல தளபதிக்கு மட்டுமே 200 கோடி ரூபாய் சம்பளம் கொடுத்திருக்காங்க. இந்த நிலைமையில 11 நாட்கள்ல கோட் படம் எவ்வளவு வசூல் பண்ணியிருக்கு அப்படின்ட்டு ஒரு அன்அபிஷியலான அப்டேட் கிடைச்சிருக்கு. அதாவது 11 நாட்கள்ல இந்திய அளவுல கோட் படம் 212 கோடி ரூபாய் வசூல் பண்ணியிருக்கிறதா சொல்லப்படுது. இதுவே இந்தியாவை தவிர்த்து உலக அளவுல பார்க்கும்போது 150 கோடி ரூபாய் கோட் படம் வசூல் பண்ணியிருக்கான். சோ ஒட்டு மொத்தமா தளபதியோட கோட் படம் 11 நாட்கள்ல 360 முதல் 380 கோடி ரூபாய் வசூல் பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இந்த சாட்டர்டே சண்டே மட்டும் 30 கோடி ரூபாய் கோட் படம் இந்திய அளவுல வசூல் பண்ணியிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் கிடைச்சிருக்கு. சோ கோட் படத்தோட ஃபர்ஸ்ட் வாரத்துக்கான கலெக்ஷனை படத்தோட தயாரிப்பாளர் அர்ச்சனா கல்பாத்தி அபிஷியலா ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி செகண்ட் வீக் படம் எவ்வளவு வசூல் பண்ணியிருக்கு அப்படிங்கறத அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணுவாங்களா அப்படிங்கறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.